போதையில் அடித்து கொண்ட பிரபுதேவாவும் நயன்தாராவும் என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். நயன்தாராவை பணத்திற்காக மட்டுமே பிரபுதேவா பயன்படுத்தினாரா? பிரேக்கப்க்கு இதுதான் காரணமா என்று பேசப்பட்டது. நயன்தாராவின் திரை வாழ்க்கை வெற்றிகரமானதாக இருந்தாலும் அவரின் தனிப்பட்ட வாழ்க்கை பல சிக்கல்களும் சர்ச்சைகளும் நிறைந்ததாகவே இருந்தது. tamil சினிமாவில் பல ஆண்டுகள் மேலாக ஹீரோயினாக நடித்து வரும் நயன்தாரா திரைத்துறையில் வெற்றிகரமான நடிகையாக கருதப்படுகிறார். அவரின் திரை வாழ்க்கை வெற்றிகரமானதாக இருந்தாலும் அவரின் தனிப்பட்ட வாழ்க்கை பல சிக்கல்களும் சர்ச்சைகளும் நிறைந்ததாகவே உள்ளது. நயன்தாராவின் காதல் உறவு பிரபல நடிகரின் விவாகரத்துக்கே வழிவகுத்தது. நயன்தாராவுக்கும் பிரபுதேவாவுக்கும் கடந்த 2009ஆம் ஆண்டு வில்லு படத்தில் பணிபுரியும் போது காதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. விரைவில் இருவரும் திருமணம் செய்து கொள்வார்கள் என்று வதந்திகள் வந்தன. இருப்பினும் இருவரும் வதந்திகளை உறுதிப்படுத்தவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. நாட்கள் செல்ல செல்ல நயன்தாரா பொது நிகழ்ச்சிக்கு ஒன்றாக செல்வது, பிரபுதேவாவின் பெயரை தனது கையில் பச்சை குத்தியது என வெளிப்படையாக பல செயல்களை செய்தார். பிரபுதேவாவுக்கு ஏற்கனவே திருமணமான போதிலும் நயன்தாரா மீதான தனது காதலை பகிரங்கமாக வெளிப்படுத்தினார். எனினும் பிரபுதேவா வேறொரு நடிகையுடன் உறவில் இருப்பதாகவும் தனது குடும்பத்தை புறக்கணித்ததாகவும் கூறி அவரின் மனைவி குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததும் சர்ச்சை வெடித்தது. பல சர்ச்சைகளுக்கு பிறகு பிரபுதேவாவும் லதாவும் விவாகரத்து செய்து கொண்டனர். ஆனால் அந்த காலகட்டத்தில் பிரபுதேவாவை கண்மூடித்தனமாக காதலித்த போது அவருக்கு பண உதவி செய்ததாக ஒரு தகவல் வேகமாக பரவியது. பிரபுதேவா நயன்தாராவின் பணத்தில் மட்டுமே குறியாக இருந்ததாகவும் தனது முதல் மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க கூட அவரின் பணத்தை செலவிட்டார் என்று தகவல்கள் வெளியானது. பிரபுதேவாவின் இந்த செயல் நயன்தாராவை அதிகமாக காயப்படுத்தியது என்றும் அப்போது கூறப்பட்டது. மேலும் அவர் தன்னை விட தனது குழந்தைகளுடன் நெருக்கமாக இருந்தது நயன்தாராவை மேலும் கவலையில் ஆழ்த்தியதாக தகவல் வெளியானது. பிரபுதேவா தன்னை பயன்படுத்துவதாக உணர்ந்ததும் அந்த உறவிலிருந்து நயன்தாரா விலகியதாக தெரிகிறது. ஆனாலும் நயன்தாரா பிரபுதேவா பிரிந்ததற்கு காரணம் சிம்புதான் என்றும் கூறப்படுகிறது. நயன்தாரா பிரபுதேவா இருவரும் இரவு வந்துவிட்டாலே குழியும் கும்பாலுமாக கூத்தாடுவார்கள். அப்போது நயன்தாராவுக்கு சிம்புவிடமிருந்து போன் கால் வரும். ஒருபுறம் பிரபுதேவாவிடம் நெருக்கமாக இருந்து கொண்டு மறுபுறம் சிம்புவுடன் நயன்தாரா காதலித்து வந்தார் என்பது பிரபுதேவாவுக்கு தெரிய கடுப்பாகிவிட்டார். அதே போல பிரபுதேவா நயன்தாராவுடன் நெருக்கமாக இருந்தாலும் அப்போது தமன்னா ஹன்சிகாவுடன் நெருக்கமாக இருந்தது நயன்தாரா காதுக்கு வந்தது. எனவே இருவரும் கள்ளக்காதலில் ஈடுபட்டதால் பிரபுதேவா நயன்தாரா நல்ல காதலில் ஈடுபடவில்லை. பிரபுதேவாவுக்கு 30 கோடி கொடுத்திருக்கிறார் நயன்தாரா. அதை திருப்பி கேட்டதற்கு பிரபுதேவா பதில் இல்லை. எனவே இவர்கள் இருவரும் செய்தது நல்ல காதலா கள்ளக்காதலா? உங்கள் பார்வைக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.